வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் ஹீட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இந்த மேக்ஸ் அங்க தோக்கடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யாரோ மட்டும் சைடில் விட்டுட்டு ஆக்சுவலா யாரோ திரும்பி அந்த இடத்துல ஃபார்மிங் பண்ணணும்னு நினைச்சான். ஸோ அவனை மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டு மிச்சம் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு திரும்பி ரைடனுக்கு வந்துருவான். ஸோ ரைடனுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்களோட ஒரு சில ரிவார்ட்ஸ் இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆக்சுவலா இன்டர்நேஷனல் காம்படிஷன் முடிச்சதுக்கு அப்புறமே எல்லாரும் சைடனுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க அடுத்தடுத்து பண்ணாங்கல்ல, அதனால பெருசா அவங்களுக்கு டைமே இல்ல. ஸோ எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக போயிட்டாங்க. நம்ம கிரிட்டுமே அவனோட ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவனோட ரிவார்ட்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு காம்படிஷன் முடிஞ்ச உடனே அடாமாண்டியம் கொடுத்திருப்பாங்க. இந்த ஒரு அடாமாண்டியத்தை கொடுக்குறேன்னு சொன்னதுனால மட்டும் தான் நம்ம கிரிட் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டான். இப்போ இந்த ஒரு அடாமாண்டியம் வச்சு என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான ஒரு வெப்பன் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. சோ இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ நம்ம கிரிட் கிரியேஷன் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ கிரியேஷன் ஸ்கில் யூஸ் பண்ணி தான் அந்த ஒரு புது வெப்பனை கிரியேட் பண்ண போறான். இப்போ உடனே நம்ம பிரஹாமும் கேட்பான், நீ கண்டிப்பா ஸ்வாட் தான் செய்ய போற, எந்த மாதிரியான ஸ்வாடா இருக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது அப்போ உடனே நம்ம கிரிட் சொல்லுவான், ஆக்சுவலா இந்த ஒரு வெப்பனை அவன் ஒரு அக்யூரசிக்காக மட்டும் தான் உருவாக்குறான். அதுவும் இல்லாம இந்த ஒரு வெப்பனை அவன் தான் யூஸ் பண்ண போறான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இது எல்லாத்தையும் அந்த கார்டான்ஸ் யூஸ் பண்ணும். சோ கார்டான்ஸ் யூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு வெப்பனை கிரியேட் பண்ண போறான். சோ அதனால அந்த வெப்பன் ஒரு ஸ்வாடா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது ஒரு பிளண்டான வெப்பனா கூட இருக்கலாம், அது ஒரு ஹேமரா இருக்கலாம். ஹேமர் தான் நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம பிரஹாமுக்கு ஒரு டவுட் வரும். இந்த மாதிரியான பிளண்டான வெப்பன்ஸ் இருக்குல்ல, ஹேமர் மாதிரியான வெப்பன்ஸோட வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஹேமரோட தலைப்பகுதியில அது ரொம்ப ஹெவியா இருக்கும், ஆனா கீழே ரொம்ப லைட்டா இருக்கும். சோ அந்த வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அதை ஸ்விங் பண்ணும்போது அது ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம அதை வச்சு ஸ்டாபும் பண்ண முடியாது, கட்டும் பண்ண முடியாது, ரேஞ்சும் கம்மியா தான் இருக்கும். சோ அதனால அதை யூஸ் பண்றது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது. என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்வாட் தான் ஒரு பர்ஃபெக்டான பேலன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பிரஹாம் சொல்லுவான். ஆனா நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த ஹேமர் தான் உருவாக்கணும்னு நினைக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த ஹேமருக்கு அப்புறம் இன்னொரு ஸ்வாடை உருவாக்கிக்கலாம்னு யோசிக்கிறான். சோ கார்டான்ஸை உடைக்க முடியாது, அதுக்கு இன்ஃபினிட்டான டியூரபிலிட்டி இருக்கு. அதனால அது கையில ஹேமர் மாதிரியான ஒரு வெப்பனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு எங்கிட்ட அது போய் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஆப்பரண்ட் அது கண்டுபிடிச்சிட்டா மட்டும் போதும். சோ அதுக்கு தான் அந்த மேஜிக் டிடெக்ஷன் 45 வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கேட்டான். அது மட்டும் இல்லாம ஐட்டம் காம்பினேஷனுக்குமே இந்த ஒரு ஹேமர் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ அதனால இந்த ஹேமரோட அந்த ஹேண்டில் இருக்குல்ல, அதை ட்ரேக்கோட ஃபேங்க வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் முடிவு பண்றான். அதுக்கு கீழே ஒரு லெதர் ஸ்ட்ராப் மாதிரி ஒன்று உருவாக்கணும். சோ அப்படி உருவாக்கினா மட்டும்தான் நம்ம கிரிட்டால அதை ரொம்ப தூரத்துக்கு த்ரோ பண்ண முடியும். சோ நம்ம கிரிட் இதுக்கு அந்த அக்யூரசி என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடாமாண்டியத்தை வச்சு ஹெட் உருவாக்க போறான். அந்த ஹெட்டை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹெவியாவும் ஸ்ட்ராங்காவும் உருவாக்க போறான். இதுக்கு ஃபைனல் டச்சா வாட்டர் கிளான் கிங்கோட டிஎஸ்சி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதால மேஜிக்கே யூஸ் பண்ண முடியும். ஒரு பக்காவான ஹேமரா உருவாயிடும். இப்போ நம்ம கிரிட் அந்த மாதிரியான ஒரு ஹேமர் தான் கம்ப்ளீட் பண்ணுவான். இதோட ப்ளூ பிரிண்ட் கம்ப்ளீட் பண்ண உடனே இந்த சிஸ்டமே ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ உடனே நம்ம பிரஹாமும் கேட்பான், இது பாக்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே, இதுக்கு எந்த மாதிரியான பேரை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பேரு தானே இதான் யோசிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் அவனோட மூளையை இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்ப ஆரம்பிச்சிருவான். ஒரு சூப்பரான பேரை யோசிப்பான். என்ன தெரியுமா? அடாமாண்டியம் ஹேமர். நம்ம கிரிட் எவ்வளவு இம்ப்ரூவ் ஆனாலும் அவனோட நேமிங் சென்ஸ் மட்டும் அகல பாதாளத்திலே இருக்கு. நம்ம கிரிட்டுக்கு அது மட்டும் இம்ப்ரூவ் ஆகாது போல. இப்ப இந்த நேரத்துல கரெக்டா நம்ம லாவல் அந்த இடத்துக்கு வந்து ஆக்சுவலா இந்த ஹேமரை பார்க்கும்போது ஒரு மாதிரி மித்தாலஜிக்கலா ஹேமர் மாதிரி தெரியுது. அதனால இந்த ஹேமருக்கு தாரோட ஹேமரோட பேரை வைங்க, காட் ஆஃப் தண்டர் இருக்கார்ல அவரோட ஹேமரோட பேரு மியாலிர், இந்த ஒரு பேரை வைங்க அப்படின்னு சொல்லுவான். மியாலிரா பேர் கேட்கறதுக்கே பக்காவா இருக்கே, ஆமா என்னாச்சு இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலா கானு உங்களை நினைச்சு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க ஏதோ தனித்தனியா பேசுறீங்களா, காத்துல எல்லாம் கையாட்டுறீங்களா, திடீர்னு பார்த்தா குரங்கு திட்ட ஆரம்பிச்சிடுறீங்களா, சோ அதனாலதான் என்னை வந்து பார்க்க சொன்னாரு, நானும் பார்க்கறதுக்காக வந்தேன். நீங்க இங்க வந்து பார்த்தா உங்களோட அற்புதமான நேமிங் சென்ஸை வச்சு ஒரு பேரை வச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆமா இந்த பேர் எதுக்காக வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே நம்ம கிரிட் அந்த டிசைனை காட்டுவா, பாத்தியா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை பார்த்த உடனே நம்ம லாவலுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஆக்சுவலி இந்த ஹேமரோட அட்டாக் பவர் லிட்டரலா அதிகமா இருக்கும். ஒரு ஸ்வாடோட கம்பேர் பண்றக்கூடிய லெவல்ல இருக்கும். ஆக்சுவலா பிளண்ட் வெப்பனா இருந்தாலும் இதோட அட்டாக் பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோட அக்யூரசியுமே ரொம்ப ரொம்ப அதிகமா தான் இருக்கும். நம்ம கிரிட்டுமே இதை தானே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா. சோ இதோட சேர்த்து இதுக்கு நிறைய ஸ்கில்ஸும் இருக்கும். ஆனா இது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கும். அது என்ன அப்படின்னா இந்த ஒரு ஹேமரை வச்சு நம்ம கிரிட் அழிக்கிறதுக்கு மட்டும் இல்ல ஆக்குறதுக்கும் பயன்படுத்தலாம். அதாவது இந்த ஒரு வெப்பனை வச்சு நம்ம கிரிட்டால பிளாக் ஸ்மித்திங்கும் பண்ண முடியும். சோ அந்த மாதிரியான ஒரு வெப்பனை அந்த மாதிரியான ஒரு மியாலர் தான் நம்ம கிரிட் உருவாக்கியிருக்கான். இதை பார்த்த உடனே நம்ம லாவலுக்கு அதிர்ச்சியாகி என்ன தல இது என்ன இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பான். ரீசெண்டா நம்ம கிரிட் கிட்ட அந்த லாவல் வந்து பயமுறுத்திக்கிட்டே இருந்தால இன்னும் நிறைய ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் வருவாங்க வருவாங்க அப்படின்னு. இதுக்காக தான் இதை மனசுல வச்சுதான் நம்ம கிரிட் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான். ஆக்னஸா இருக்கட்டும் இல்ல எந்த கொம்பனா விளையாண்டு இருக்கட்டும், எவன் வந்தாலும் சரி நானும் இன்விசிபிளா மாற போறேன், என்ன எவன் வந்து என் மேல எவன் கை வைக்கிறான்றதை நானும் பாத்துறேன் அப்படின்னு யோசிப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம பிரகாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். பாக்மா நீ ஒரு வேம்பயர் அப்படின்றதுனாலே எனக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த டீமலான பால் கூட போய் சேர்ந்த, எதுக்காக? அந்த பவர் எல்லாம் உனக்கு வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் தானே. ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தப்பு அப்படின்றத உன்னோட சக்சஸர் மூலமாவே புரிய வைக்கிறேன். நான் உன் சக்சஸர் கூட இருந்து அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணி அவனை ஒரு பெரிய ஆளா மாத்துறேன். அவன் என்னோட ஹெல்ப் மூலமாவே ரொம்ப ரொம்ப பெரிய ஆளா மாறுவான். ஏன் உன்னை விட ஒரு பெரிய ஆளா மாறுவான். ஆக்சுவலா நமக்கு நான் லெஜெண்டரியான பிளாக் ஸ்மித் ராஜா கை வச்சா ராங்கா போனதில்ல அப்படின்ற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுத்துதான் வேலையை ஆரம்பிப்பான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம கிரிட்டுக்கு லக்கு லக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த லக்கு ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். அது வேலை செஞ்சு நம்ம கிரிட் மொத்தம் 4 வெப்பன் செஞ்சிருப்பான். ஆக்சுவலா 4 ஹேமர் செஞ்சிருப்பான். 4மே யூனிக்கா தான் வந்திருக்கும். அட போங்கடா அக்கிரமக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி 4வது ஹேமரை தூக்கி திருப்பி உள்ள ஃபர்னேஸ்குள்ளே போட்டுருவான். நம்ம கிரிட் தொடர்ந்து 15 நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா கிடைச்ச ஹேமர் எல்லாமே வெறும் யூனிக்கா மட்டும் தான் வருது. ஒரு லெஜெண்டரி பீஸை கூட கொடுக்க மாட்டானுங்க. ஆனாலும் இதை பார்க்கும்போது நம்ம பிரகாமுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா எத்தனை தடவை ஃபெயிலியர் வந்தாலும் சரி நம்ம கிரிட் திரும்பி திரும்பி அவனோட கான்சென்ட்ரேஷனை மட்டும் விட்டு கொடுக்காம அடுத்தடுத்து திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டே இருக்கான். பேக்மாவோட அதிகப்படியான கான்சென்ட்ரேஷனை வச்சிருக்கான். ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறி இருக்கும்ல, அது நம்ம கிரிட்டுக்கு அதிகமாவே இருக்கு. என்ன கொஞ்சம் டேலண்ட்டும் லக்கும் மட்டும் இருந்துருந்துச்சு நம்ம கிரிட்டை யாருனாலையும் தொட்டிருக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆளா மாறி இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஏஆர் இருக்கால, அவன் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம ஏஆர் மெட்டீரியலைஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவன் சோலுக்கு ஒரு சின்ன ஃப்ரீடம் கிடைக்க ஆரம்பிச்ச உடனே அவனும் வெளில போயிட்டு எல்லாத்தையும் கத்துக்கலாம், திருப்பி நான் பழைய நிலைமைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சான். ஆனா 15 நாளா நம்ம கிரிட் இவனை சுத்தமா மறந்தே போயிட்டான். இவனை சம்மன் பண்ணாலே 10 நிமிஷம் தான் இவனால வெளில வர முடியும். ஆனா அதையுமே நம்ம கிரிட் மறந்து போயிட்டான். அதனால உள்ளுக்குள்ளே பூட்டி கிடக்குறான். அதனாலதான் நம்ம ஏஆர் ரொம்ப ரொம்ப கோவம் வரும். ஆக்சுவலா நம்ம ஏஆர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. சோ தன்ன மாதிரியான ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு மாஸ்டரா, இது என்னால ஏத்துக்கவே முடியாது. நான் கண்டிப்பா இவனுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்தே தீருவேன். இவனை என்னோட சர்வெண்டா மாத்துவேன். இவன் மட்டும் எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தான் அப்படின்னா என்னோட பழைய பவருக்கு நான் போயிருவேன். இது எல்லாமே அவன் ஒருத்தனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். என்னோட ஸ்மார்ட்ஸ்மேன்ஷிப்பை கேவலம் ஒரு கேலி பொருளா மட்டும் கலாய்ச்சா அவனை நான் கண்டிப்பா கொன்னே தீருவேன். நான் 300 வருஷமா இந்த ஸ்வாட்லேயே அடப்பட்டு கிடக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் அந்த 29th rank demon Jafar. அவனை நான் சும்மா விடவே மாட்டேன். இந்த தடவை அவனை நான் கண்டிப்பா கொல்லுவேன். அவனோட அழிவு என்னோட கையில தான் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இந்த நேரத்துல டக்குன்னு ஒரு பெரிய வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடும். ஆஹா ஒளி வந்து விட்டது, நான் போகிறதுக்கு வழி வந்து விட்டது அப்படின்ற மாதிரி நம்ம யாரோட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா நம்ம கிரிட் கூப்பிடுவான், ஏப்பா யாரோட்டு வெளில வாப்பா அப்படின்னு. அப்பாடியே ஒரு வழியா சம்மன் பண்ணிட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தோட ஒரு கான்பிடன்ஸோட நம்ம யாரோட்டு வெளில போவான். ஆனா இந்த தடவை அவனை எதிர்க்கக்கூடிய நம்ம கிரிட் இருக்கால இன்னும் ஒரு படி மேல போய் இன்னும் அதிகப்படியான கான்பிடன்ஸோட இருப்பான். ஆனா இதை பத்தி எல்லாம் நம்ம யாரோட்டு பெருசா கண்டுக்காம நீ அடி வாங்குறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச ஆளு, உன்னை மொத்தமா காலி பண்ற பாரு, உன்னை என்னோட சர்வெண்டா மாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா நம்ம கிரிட் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக வருவான். நம்ம கிரிட் அவனோட ஸ்வாட ரொம்ப ஈஸியா தடுத்துருவான். அதுவும் ஒரு புது பிளாக் ஸ்வாட வச்சு தடுத்திருப்பான். ஆக்சுவலி நம்ம யாருக்கு இந்த ஒரு பிளாக் ஸ்வாட இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. நம்ம கிரிட் இதை இப்ப புதுசா செஞ்சிருக்கா. ஒரு பக்கம் அந்த ஸ்வாட வச்சு இவனை தடுத்துட்டான். ஆனா இன்னொரு பக்கம் அதே ஸ்வாட வச்சு இந்த யாருட்ட கீழிடுவான் நம்ம கிரிட். டக்குன்னு இந்த யாருட்டுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னது ஒரே ஸ்வாடு ரெண்டா பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ உடனே நம்ம கிரிட் சொல்லுவான், ஓஹோ உனக்கும் அதே யோசனை தானா, எனக்கும் அதே யோசனை தான், நானுமே உன்னை என்னோட சர்வெண்டா மாத்த போறேன் அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். இப்போ நம்ம கிரிட்ட பார்த்த உடனே ரொம்ப ஓவரா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம யாருட்டு பின்னாடி போயிட்டு அவன் மேல ஒரு பெரிய அட்டாக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பான். அந்த சப்ளைம் ஸ்வாட திரும்பி யூஸ் பண்ணலாம் நினைப்பான். ஆனா டக்குன்னு எங்க இருந்தா அந்த காடான்ஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா காடான்ஸ் எப்படி அட்டாக் பண்ணும் அப்படின்றது ஏற்கனவே நம்ம யாருட்டுக்கு தெரியும். அதனால அதுல இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா இருக்காதுன்னு தான் யோசிப்பான். ஆனா அப்பதான் நம்ம யாருட்டுக்கு புரிய வரும் அந்த காடான்ஸோட அந்த ட்ரெஜெக்டரியை நம்ம யாருட்டால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல அப்படின்னு. ஏன்னா எல்லா பக்கம் இருந்தும் ரொம்ப வேக வேகமா மூவ் பண்ணும். மூவ் பண்றது மட்டும் இல்லாம நாலா பக்கம் இருந்து வந்து மொத்த மொத்தம் மொத்த ஆரம்பிச்சிடும். அதை அடிச்சு அடிக்கி நம்ம யாருட்டுக்கு அதிகப்படியான டேமேஜ் விழுகும். அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அதோட டிஸ்ட்ரக்டிவ் பவர் அதிகமா இருக்கு. ஆனா அதோட சேர்த்து நம்ம யாருட்டு ஒரு டீமன் அப்படின்றதுனால அதோட டிவைன் பவர் இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ரா டேமேஜ் கொடுத்திருக்கு. ஆனா இதோட இந்த அட்டாக் முடியல. நம்ம கிரிட் இது எல்லாத்தையும் முடிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக கீழே ரெடியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த பிளாக் ஸ்வாட வச்சு ஒரே ஏத்து முடிஞ்சு அத்தோட இயாருட்டோட ஹெல்த் மொத்தமா காலி பண்ணிடுவான். இயாருட்ட டாடா பை பை காமிச்சு திருப்பி ஸ்வாடுக்குள்ளே அமுச்சு வச்சிருவான். ஆக்சுவலா இப்ப நம்ம இயாருட்டோட டீமனிக் எனர்ஜி ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா அந்த ஒரு ஸ்டேஜ்லயுமே மேக்ஸாம்க்கு எதிராக அவன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்ஸ் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஒருவேளை நம்ம இயாருட்டுக்கு மட்டும் உண்மையான பாடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆர்க் டீமன் அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருப்பான். சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளை நம்ம கிரிட் அசால்ட்டா ஓவர்வெல்ம் பண்ணிட்டான். ஆனா ஓவர்வெல்ம் பண்ணது மட்டும் இல்லாம நம்ம இயாருட்டால திருப்பி அடிக்கவே முடியல. அந்த மாதிரி ஓவர்வெல்ம் பண்ணிருக்கா நம்ம கிரிட். இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாமும் நம்ம கிரிட்டை பார்த்து சொல்லுவான். அப்போடே நம்ம கிரிட் சொல்லுவான், இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் அந்த மேஜிக் டிடெக்ஷன் 45 தான் அப்படின்னு. ஆக்சுவலா காடான்ஸ்க்கு அந்த மேஜிக் டிடெக்ஷன் 45 நம்ம பிரகாம் கொடுத்துட்டான். ஆனாலும் அதால அந்த அளவுக்கு கத்துக்க முடியல. ஏன் அப்படின்னா அது ஒரு காம்ப்ளெக்ஸான மேஜிக்ல, அதனால அதோட டிடெக்ஷன் ரேஞ்ச் இருக்குல்ல அது ஒரு 1 மீட்டர் தான். ரொம்ப பக்கத்துல இருந்தா மட்டும்தான் அதால கண்டுபிடிக்க முடியும். ஆனா என்ன இருந்தாலும் இடியின் கடவுளோட வெப்பனோட அந்த நேம வச்சிருக்காங்கல்ல, சோ அந்த ஒரு காரணத்தினால அதே வெப்பன் மாதிரி இந்த மியால்னருமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆக்சுவலா ரேஞ்சுக்குள்ள மட்டும் வந்துருச்சு, எவனாவது எனிமி இருக்கான்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு, அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுகும். சோ அந்த அளவுக்கு ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பவர் தான் நம்ம கிரிட் கொடுத்திருக்கான். இருந்தாலும் அதை மட்டுமே வச்சு நம்ம இயாருட்ட தோக்கடிக்க முடியும்லாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம இயாருட்ட அந்த அளவுக்கு வீக்கான டீமன் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமன். இப்ப அவன் ரொம்ப வீக்கா இருக்கான், அவனோட சோல் மட்டும் தான் ரெக்கவர் ஆயிருக்கு. அதனால மட்டும் தான் நம்ம இயாருட் தோத்து போனான். ஆனா நம்ம இயாருட் மட்டும் பழைய நிலைமைக்கு வந்துட்டான் கண்டிப்பா நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருப்பான். அவனோட ஸ்வாட் மட்டும் இல்லாம அவனோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப ரொம்ப டாப் கிளாஸ்ல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆளை நம்ம கிரிட் மட்டும் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய சட்டா இருப்பான் இந்த யாருட்டு. இப்ப நம்ம கிரிட் அந்த ஹேமரை மட்டும் செஞ்சால, சோ அந்த ஹேமரை தன்னால என்ன நேரமும் யூஸ் பண்ண முடியாது. பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்தா அதுக்குன்னு ஒரு ஸ்வாட் வேணும்ல. சோ அதனால இந்த யாருட்டோட கம்பேர் பண்ணக்கூடிய லெவல்ல ஒரு ஸ்வாட் உருவாக்கணும்னு நினைச்சான். சோ அதுக்கு தான் இந்த ஒரு பிளாக் ஸ்வாட உருவாக்கியிருக்கான்.
இந்த ஸ்வாடோட பேரு ஸ்வாட் கோஸ்ட். ஆக்சுவலா இதுவுமே ஒரு லெஜெண்டரியான ஸ்வாட் தான். அதனால இதுலயுமே நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம கிரிட் அந்த அட்டாக் பவரை மட்டுமே மைண்ட்ல வச்சு உருவாக்கியிருக்கான். சோ அதனால இதோட அட்டாக் பவர் ஏரோட்டோட கம்பேர் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கும். ஃபெயிலியரோட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். 100 ஸ்வாடா வேற இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஸ்வாடுக்கு நம்ம கிரிட் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபங்க்ஷனும் கொடுத்திருக்கான். அதுதான் அந்த ஸ்பிளிட் ஸ்வாட். ஆக்சுவலா இந்த ஒரு ஸ்வாடுக்குள்ளே நம்ம கிரிட் இன்னொரு ஒரு சின்ன ஸ்வாடை ஒளிச்சு வச்சிருக்கான். சோ சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்கு நம்ம கிரிட் அந்த எனிமியை கன்ஃபியூஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு ஸ்வாட் எடுத்து டக்குன்னு வெட்டிட முடியும். அது மட்டும் இல்லாம அந்த ஹேமரோட ஹேண்டிலுக்கு நம்ம கிரிட் டிரேக்கோட ஃபேங்க யூஸ் பண்ணால சோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டிரேக்கோட ஐட்டம்ஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே இந்த ஒரு ஸ்வாட்ல தான் போட்டிருக்கான். சோ அதனால இதுவுமே ரொம்ப ரொம்ப டியூரபிளான ஸ்வாட் தான். சோ நம்ம கிரிட்டால நார்மலான ஒரு ஸ்வாடையுமே இதை யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலா இந்த ஃபெயிலியர் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பெருசு. அதுல சைஸ்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதனால அதை எல்லா டெரைன்லயும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னொரு பக்கம் இந்த ஏஆர் விட்டு பேச்சே கேட்காது, அது ஒரு பக்கம் பண்ணும். சோ அதனால இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்போ இந்த ஸ்வாட் கோஸ்ட்டை நம்ம கிரிட் உருவாக்கியிருக்கான். இப்போ நம்ம பிரகாமும் கேட்பான், ஆமா இதோட அந்த ஆவியை பிடிச்சாச்சா அப்படின்னு. அந்த ஆவி அவ்வளவு சீக்கிரம் கட்டுப்படுற ஆவியெல்லாம் கிடையாது. அதனால அது பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆக்சுவலா அதை எப்பயுமே ஸ்வாட் டீமன் ஸ்வாட் டீமன் அப்படின்னு சொல்லி தான் ஏஆர் சொல்லிக்குது. அதனாலதான் இந்த ஒரு ஸ்வாட்டுக்கு நம்ம கிரிட் ஸ்வாட் கோஸ்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கான். உண்மையிலே இந்த ஒரு பேரை மட்டும் நம்ம கிரிட் ஒழுங்கா யோசிச்சிருக்கான் போல. இது அவன் தான் யோசிச்சானா இல்ல வேற யாரும் யோசிச்சாங்களான்னு தெரியல. இருந்தாலுமே நல்ல ஒரு பேர் தான் வச்சிருக்கான். ஆக்சுவலா இந்த ஒரு ஸ்வாட வச்சு அந்த ஏஆருக்கு ஒரு பாடத்தை கத்து தரணும், இந்த ஏஆர் தன்னோட சர்வெண்டா மாத்திரணும் அப்படின்னா நமக்கு டெய்லி டெய்லி அதை அடிக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு இந்த ஸ்வாடு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல. அதனால இந்த ஒரு ஸ்வாடு என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் முடிவு பண்ணிடுவான். இப்போ நம்ம கிரிட் அந்த என்ஹான்ஸ்மெண்ட் எல்லாத்தையும் சரியா பண்ணும் அப்படின்றதுக்காக 50 நார்மல் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனையும் 10 பிளஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனையும் ரெடி பண்ணி வச்சிருப்பான். இந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது நம்ம பிரகாமுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா நீ பாகமாவோட சக்சஸர், நீ இவ்வளோத்தையும் ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம கிரிட் இருக்கிற எல்லா கடவுளோட பட்டையும் போட்டிருப்பான். எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வாயை மூடு, உனக்கு எதை பத்தியும் தெரியாது, எனக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது உனக்கு தெரியுமா, இதெல்லாமே கண்டிப்பா அவசியம் அப்படின்ற மாதிரி யோசிப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு இதுக்கு முன்னாடி இந்த என்ஹான்ஸ்மெண்ட் அப்படின்றது உருப்படியா நடந்ததே கிடையாது. அதனாலதான் நம்ம கிரிட் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கான். ஏன் அப்படின்னா இதை ஒழுங்கா ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக. ஆக்சுவலா நம்ம கிரிட் ஏதாவது ஒரு வெப்பனை +6க்கு எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பிளஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனை யூஸ் பண்ண அப்படின்னா அதிகபட்சமா +3 அவனால எடுத்துட்டு போக முடியும். அதாவது ஒரு ஸ்டோனை யூஸ் பண்ணியே +3 எடுத்துட்டு போயிடலாம். +1 ஆகும், +2 ஆகும், +3 ஆகும். ஒருவேளை இதை யூஸ் பண்ணும்போது என்ஹான்ஸ்மெண்ட் ஃபெயில் ஆனாலும் சரி வெறும் -1 மட்டும் தான் ஆகும். சோ அதனால தான் நம்ம கிட்ட இதே 10 10 மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கான். ஏன் அப்படின்னா இந்த நார்மல் ஸ்டோன்ல ஒருவேளை மைனஸ் ஆச்சு அப்படின்னா அது -3 ஆகும். ஆனா இதுல மைனஸ் ஆச்சுன்னா வெறும் -1 தானே. சோ அதனால ஒருவேளை தப்பா நடந்தாலும் கூட நம்ம கிரிட்டுக்கு அந்த அளவுக்கு பெருசா மைனஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா இதோட விலை எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ஸ்ல பெரிய பெரிய பணக்கார ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க, பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த பிளஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோனோட விலையை டபுள் மடங்கா மாத்திட்டானுங்களா. சோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம கிரிட் மாதிரி பாவப்பட்ட ஜென்மங்களால இதை வாங்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இந்த 4 மியாலியரையும் லெஜெண்டரி ரேட்டிங்க்கு கொண்டு வரதுக்கு நம்ம கிரிட்டுக்கு கிட்டத்தட்ட 29 நாள் ஆயிடுச்சு. சோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த 4 வெப்பன்ஸையும் உருவாக்கியிருக்கான். சோ இந்த ஒரு வெப்பன்ல என்ஹான்ஸ்மெண்ட்ல எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் இது எல்லாத்தையும் அந்த ஸ்வாட் கோஸ்டோட சேர்த்து +8க்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் யாருமே +10 எடுத்துட்டு வந்தது இல்ல. சோ அதனால நம்ம கிரிட் அதை பத்தி யோசிச்சு பார்க்கவே மாட்டான். ஏன்னா நம்ம கிரிட்டோட லக்கு அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். அதனால நம்ம கிரிட் போடுற பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி இது எல்லா வெப்பன்ஸையுமே +5 எடுத்துட்டு வந்துடணுமா. சோ அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டோனை யூஸ் பண்ணி +8க்கு எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா அதுல மேக்ஸிமம் +3 போகும்ல. சோ நம்ம கிரிட் இந்த மாதிரியான ஒரு பிளானை போட்டு தான் இது எல்லாத்தையும் பண்ணணும்னு ஆரம்பிப்பான்.
சோ பண்ண ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் நார்மல் ஸ்டோனை யூஸ் பண்ணி எல்லா வெப்பன்ஸுமே +5 எடுத்துட்டு வந்துருவான். அதுல எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இப்பதான் இக்கட்டான சூழ்நிலை ஆரம்பிக்குது. நம்ம கிரிட் இருக்கிற எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறவான். விநாயகா, அல்லா, ஜீசஸ் எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டு எப்படியாவது இந்த பிளஸ் என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோன் மட்டும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட அந்த ஸ்வாட் கோஸ்டுக்கு அந்த ஸ்டோனை கொடுப்பான். பார்த்தா அந்த ஸ்டோன் உள்ள போன உடனே அதுவும் 8ஆம் நம்பருக்கு போகும் அப்படின்னு நம்ம கிரிட் யோசிப்பான். பார்த்தா 6ஆம் நம்பருக்கு தான் போகும். இது 6ஆம் நம்பரா? வெறும் ஒன்னே ஒண்ணு தான் பிளஸ் ஆயிருக்கா? அட பாவிகளா, அட்லீஸ்ட் 7ஆம் நம்பருக்காவது போயிருக்க வேணாமாடா? ஏண்டா ஒன்னே ஒண்ணு பிளஸ் ஆகிறதுக்கு அந்த நார்மல் ஸ்டோன் கருமத்தையும் நான் யூஸ் பண்ணிட்டு போயிருவேனே அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் கோவப்படுவானா? இதை பார்த்தோன்னே நம்ம பர்ஹாம் கேட்பான், ஏன்பா இப்படி கோவப்படுற, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லும் போது, கோவமா? யாரு கோவப்படுறா? நான்லாம் ஒன்னும் கோவப்படல, என்கிட்ட ஒண்ணு போனா என்ன, இன்னும் 9 ஸ்டோன் இருக்கு, அதை வச்சு கண்டிப்பா இதை நான் பண்ணியே தீருவேன், காத்து என் பக்கம் தான் அடிக்கும், இந்த பாரு 8ஆம் நம்பருக்கு எடுத்துட்டு போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் 2 ஸ்டோன் எடுத்து 2 மியால இருக்கு கொடுப்பான். பார்த்தா ரெண்டுமே 6ஆம் நம்பருக்கு வரும். அட பாவிகளா, என் காசெல்லாம் கரியாக்குறானுங்களே, இவனுங்க எல்லாம் கொள்ளக்காரனுங்க, கொலகாரனுங்க, இவனுங்க திருட்டு பசங்க, என் காசெல்லாம் திருடிட்டு போறானுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்பான். இப்போனே அவன் பிரகாம சொல்லுவான், ஆக்சுவலா நீ ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகுற, அந்த என்ஹான்ஸ்மெண்ட் நல்லபடியா முடிஞ்சா மட்டும் தான் நீ சந்தோஷமாவியா அப்படின்ற மாதிரி நம்ம பிரகாம் கேட்பான். இது கேட்டோடனே தான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். நம்ம கான் ஏற்கனவே சொல்லியிருக்காருல, நீ ரிசல்ட்டை பார்க்காத, அந்த ப்ராசஸை பாரு, அதுல கிடைக்கக்கூடிய நிம்மதி தான் உண்மையிலே அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம கிரிட்டும் இப்ப அதை தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால வேற எதை பத்தி யோசிக்காம தன்னோட மனசை சாந்திப்படுத்திக்கிட்டு பொறுமையா அந்த என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். இப்ப பொறுமையா ஒரே ஒரு ஸ்டோன் எடுத்து அந்த 3வது மியால்னர்ல போடுவான். போட்ட உடனே இந்த தடவை லக் அடிச்சிடும். நம்ம கிரிட்டுக்கு அந்த ஒரு மியால்னியர் +5ல இருந்து +7க்கு போயிடும். அதாவது 2 பிளஸ் ஆயிடும். நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிரும். அப்பாடியோ ஒரு வழியா நடந்துருச்சா, இப்ப அடுத்தது கண்டிப்பா +3 வந்துரும், எப்படியாவது அது 8க்கு 8ஆம் நம்பருக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம கிரிட் 4வது மியால்னியர்ல அந்த பிளஸ் ஸ்டோனை போடுவான். ஆனா போட்ட உடனே இந்த தடவை +1 தான் வரும். ஆனா பாவிகளா ஒன்னே ஒண்ணு தான் பிளஸ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் யோசிப்பான். அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு புரிய வரும், இல்ல அவனுங்க மேல தப்பு இல்ல, என் மேலதான் தப்பு, நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ஆக்சுவலா +2 கிடைச்ச உடனே அடுத்ததுல +3 கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரப்பட்டுட்டேன். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம இப்ப நான் ரொம்ப பொறுமையா அமைதியா இருக்கணும். அமைதி அமைதி அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி அப்படின்ற மாதிரி தன்னோட மனசை ரொம்ப சாந்தி படுத்திக்கிட்டு இப்ப நம்ம கிரிட் பொறுமையா அந்த ஸ்டோன் எடுத்து அடுத்து திரும்பி ஸ்வாட் கோஸ்ட்குள்ள போடுவான். அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஆனா இந்த தடவை அந்த ப்ராசஸ் ரொம்ப அருமையா நடக்கும். என்ன தெரியுமா, அந்த என்ஹான்ஸ்மெண்ட் ஃபெயில் ஆனது மட்டும் இல்லாம திருப்பி அதை +5K கொண்டு போய் விட்டுரும். ஆஹா, எந்த அளவுக்கு அற்புதமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் எதிர்பார்த்தேன். இதுதான் ரொம்ப ரொம்ப ஃபன்னா இருக்கு. இந்த ப்ராசஸை நான் என்ஜாய் பண்ண போறேன். இதே மாதிரி எனக்கு ஃபெயிலியருக்கு மேல ஃபெயிலியர் தான் வரப்போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம கிரிட் அடுத்தடுத்த மியால்ல அந்த பிளஸ் ஸ்டோனை போடுவான். ஆனா போட்ட உடனே நம்ம கிரிட் நினைச்ச மாதிரி எல்லாமே +5 போய்கிட்டே இருக்கும். ஆஹா, என்னோட காசெல்லாம் கரியாகுது, போகட்டும் போகட்டும் எல்லாமே போகட்டும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒன்னு ரெண்டு என்ஹான்ஸ்மெண்ட் ஃபெயில் ஆனதுக்கே நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்றியே, இதுக்கெல்லாம் போய் இவ்வளவு வருத்தப்படலாமா அப்படின்னு சொல்லி நம்ம அப்ரஹாம் கேட்பானா? இது கேட்டோடனே நம்ம கிரிட் சொல்லுவான், பேசுவடா பேசுவ, நல்லாவே பேசுவ, போறது என்னோட காசு தானே, உன்னோட காசு இல்ல, அப்படிதான் பேசுவ, இன்னும் மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோன் தான், என்னாலும் பரவாயில்ல, எவ்வளவு போனாலும் பரவாயில்ல, திருடணும்னா திருடிக்கோங்கடா, என்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் அந்த +7ல ஏற்கனவே வச்சிருந்தாலும் ஒரு மியோலர், அந்த ஒரு மியோலர் தான் அந்த கடைசி ஸ்டோனை போடுவான். ஆனா போட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய லக் அடிச்சிருக்கோம், அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டோன் அந்த +3 கொண்டு போனது மட்டும் இல்லாம இந்த ஒரு வெப்பனை +10க்கு எடுத்துட்டு போயிடும். அதாவது நம்ம கிரிட் ஒரு அல்டிமேட்டான என்ஹான்ஸ்மெண்ட் வெப்பனை உருவாக்கிட்டான். நம்ம கிரிட் தான் முதல் பிளேயரா இதை உருவாக்கியிருக்கான். சோ இதுக்கு முன்னாடி யாருமே இதை பண்ணது கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட்டுக்கு ஒரு லக்கியான விஷயம் நடந்த காரணத்தினால நம்ம கிரிட்டுக்கு அன்காமன்லி லக்கி பர்சன் அப்படின்னு ஒரு டைட்டில் கிடைச்சது மட்டும் இல்லாம லக்குன்ற ஒரு ஸ்டார்ட் உருவாயிடும். நம்ம கிரிட்டுக்கு தலையும் புரியாது காலும் புரியாது, தன்னோட கண்ணன் அவனாலே நம்ப முடியாது. இதெல்லாம் எனக்கா, எனக்கே எனக்கா, எனக்கே நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பணக்கார வீட்டு பசங்களா இருப்பாங்கல்ல, அவங்க இந்த கேம்ல நிறைய பணத்தை செலவு பண்ணி நிறைய பெரிய பெரிய என்ஹான்ஸ்மெண்ட் ஸ்டோன்லாம் வாங்கி அது மூலமா என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணணும் ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களே யாருமே இந்த +10 இது வரைக்கும் அச்சீவ் பண்ணதே கிடையாது. ஏன்? அதனாலேயே எல்லாருமே +9 வரைக்கும் தான் போகணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா அந்த +9 கொண்டு போறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால முக்காவாசி பேர் +7லயே சாட்டிஸ்ஃபை ஆயிருவாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயத்த நம்ம கிரிட் எந்த ஒரு பணக்கார வீட்டு பையனாவும் இல்லாம ரொம்ப ரொம்ப சாதாரணமா வெறும் 10 10 ஸ்டோனை வச்சு அதையே +10க்கு எடுத்துட்டு போயிருக்கான். நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒருவேளை அந்த பேக்மோட சக்சஸ் இருக்கானா அந்த எஃபெக்ட் எல்லாமே இப்பதான் தெரிய ஆரம்பிக்குதோ, நான் இப்பதான் ஒரு உண்மையான பேக்மோட சக்சஸா மாற ஆரம்பிக்கிறேனோ, நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம பிரகாம் இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம பேக்மாவே இந்த ஒரு அல்டிமேட்டான என்ஹான்ஸ்மெண்ட் இது வரைக்கும் பண்ணதில்ல. சோ அந்த மாதிரி பேக்மாவிலே பண்ண முடியாத ஒரு விஷயத்தை தான் நம்ம கிரிட் பண்ணியிருக்கான். நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இது லக்கில் கிடைச்சிருந்தாலும் இந்த ஒரு வெப்பன் ஒரு பீக்கான வெப்பனா மாறிடுச்சு. ஆக்சுவலா இது ஒரு பிளண்டான வெப்பன் அப்படின்னா இதுக்கு அந்த அளவுக்கு அட்டாக் பவர் இருக்காது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கிரிட் சொல்லியிருப்பான்ல. இப்போ இந்த +10 என்ஹான்ஸ்மெண்ட் பண்ண காரணத்தினால இதோட அட்டாக் பவர், அதாவது நார்மல் அட்டாக் பவரே ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. சோ இனிமேல் ஒரு யூனிக்கான ஸ்குவாடுக்கு எந்த அளவுக்கு அட்டாக் பவர் இருக்குமோ அந்த அளவுக்கு அட்டாக் பவர் இதுக்கு வந்துருச்சு. சோ நம்ம கிரிட் இதை வச்சு இனிமேல் அடிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இதோட அந்த அட்டாக் பவர் ரொம்ப ரொம்ப அதிகமானது மட்டும் இல்லாம இதோட எஃபெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர் ஆயிடுச்சு. சோ நம்ம கிரிடுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கரெக்டா இந்த ஒரு நேரத்துல இன்னொரு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அது என்ன அப்படின்னா நம்ம இஆர்ட்ட சம்மன் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆக்சுவலா கூல் டவுன் முடிஞ்சு போயிடுச்சு. இப்ப இவனை வச்சு டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்மளுக்கு இஆர்ட்ட தான் காட்டுவாங்க. நம்ம இஆர் கிரிட் பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆரம்பத்துல நம்ம கிரிட்ட தன்னோட சர்வெண்டா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இஆர்ட்ட யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா போக போக நம்ம இஆர்ட்ட தன்னோட சர்வெண்டா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இது தெரிஞ்ச உடனே நம்ம இஆர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வரும். ஏன் அப்படின்னா கேவலம் ஒரு மனுஷன் தன்னை சேலஞ்ச் பண்றானா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலையோ எப்படி நடந்திருந்தாலும் சரி என்னோட ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்வாட்ஸ்மேனா இருக்கக்கூடிய நம்ம இஆர்ட்டு நம்ம கிரிட் கிட்ட இதுக்கு முன்னாடி சண்டை போடும்போது தோத்து போயிட்டான். அதுலயும் முக்கியமா நம்ம இஆர்ட்டு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஹேமர் தான், அதாவது மியோல்னர் தான். ஆக்சுவலா இந்த மியோல்னர் இருக்குல்ல, அதுக்கு டிவைன் பவர் இருக்கிற காரணத்தினால நம்ம இஆர்ட்டு ஒரு டீமன் அப்படின்றதுனால அவனுக்கு அதிகப்படியான டேமேஜ் கொடுக்குது. ஆனா அதையும் தாண்டி அந்த ஹேமர்ஸ் எல்லாம் எந்த பக்கம் இருந்து வருது அப்படின்றத நம்ம இஆர்ட்டால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. சோ இதுதான் நம்ம இஆர்ட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ நம்ம இஆர்ட்டு என்ன யோசிப்பான் அப்படின்னா ஏதாவது ஒரு பிளான போட்டு எப்படியாவது அந்த ஹேமருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா தன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப கரெக்டா நம்ம கிரிட் சம்மன் பண்ண உடனே ஓஹோ நான் கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சா, இந்த தடவை கண்டிப்பா அந்த கிரிட்டை தோக்கடிச்சு அவனை என்னோட சர்வெண்டா மாத்தியே தீருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இப்ப நம்ம இஆர்ட்டு வெளில வருவான். அவன் வெளில வந்த உடனே நேரா நம்ம கிரிட்டை பார்த்து என்ன மன்னிச்சிரு, நான் நேற்று நடந்துக்கிட்டதுக்கு நான் ரொம்ப மன்னிப்பு கேட்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப ஆட்டிடியூடா இருந்துட்டேன், சோ அதனால ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல உன்னை மதிக்காம பேசிட்டேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலி நம்ம இஆர்ட்டு நடிக்க தான் செய்யறான். அவன் உண்மையால நம்ம கிரிட் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. இப்ப நம்ம கிரிட் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டா அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிரிட் கை கொடுக்கறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம கிரிட் கை கொடுத்த அடுத்த செகண்ட் இந்த ஃபைட் ஆரம்பிச்சிருமா, அப்ப கரெக்டா அவனோட முதுக்கு பின்னாடி இருந்து குத்திடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இவன் யோசிக்கிறது என்ன, நம்ம கிரிட் அதை ஏற்கனவே செஞ்சு முடிச்சிருப்பான். கரெக்டா அந்த அல்டிமேட்டான மியால்னர் இருக்குல்ல, அந்த ஒரு மியால்னரை கரெக்டா அந்த யாருட்டுக்கு பின்னாடி இருந்து அடிக்கணும் அப்படின்றதுக்கு அமுச்சு வச்சிருப்பான். இதை பார்த்த உடனே நம்ம யாருட்டு ச்சே இந்த மாதிரி பின்னாடி இருந்து தாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு அதை தடுக்கணும்னு ட்ரை பண்ணுவான். ஆனா அந்த மியால்னர் அடிச்ச வேகத்துக்கு அதை தன்னோட யாருட்டு வச்சு தடுத்திருந்தாலும் சரி நம்ம யாருட்டால அதை சமாளிக்கவே முடியாது.
ஏன்னா இம்பாக்ட் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். அதனால ரொம்ப தூரம் தள்ளி போய் நேரா செவுத்துலேயே மோதிடுவான். நம்ம கிரிட் அடிச்ச அடியில அந்த இயாரட் ஸ்வாடோட டியூரபிலிட்டி இருக்குல்ல அதுவே குறைஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு அடி அடிச்சிருப்பான். ஆனா அது மட்டும் கிடையாது, நம்ம இயாரட் அதுல இருந்து வெளில வந்த உடனே அடுத்தடுத்து ஹேமர்ஸை வச்சு திரும்பி அடிக்கிறதுக்காக வந்துருவான். அது மட்டும் இல்லாம இந்த அல்டிமேட்டான ஹேமர் வச்சு அடிச்சோம் அப்படின்னா ஸ்டன் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் 0.3 செகண்ட்ஸ் ஸ்டன் பண்ண முடியும். நார்மல் ஹேமரால 0.1 செகண்ட்ஸ் ஸ்டன் பண்ண முடியும். ஆனா நம்ம கிரிட்டுக்கு லக்கி தான் அதிகமா ஒர்க் ஆகும் போல. அடுத்தடுத்து அடிக்க அடிக்க அடுத்தடுத்து ஸ்டன்லேயே இருப்பான். நம்ம இயாரட்டால அந்த இடத்துல இருந்து அசையவே முடியாது. இந்த ஹேமர் எல்லாம் அடிச்சு அடிச்சு அவனோட ஹெல்த்தை மொத்தமா குறைக்க ஆரம்பிச்சிடும். நேத்தாவது பரவாயில்ல, நம்ம இயாரட்டால சண்டை போட முடிஞ்சிச்சு. ஆனா நம்ம இன்னைக்கு நம்ம கிரிட் அவனோட இடத்துல இருந்து அசைய கூட இல்ல, வெறும் ஒரு இன்ச்சு கூட அசையாம நம்ம இயாரட்டை மொத்தமா காலி பண்ணிருக்கான். இதை பார்க்கும்போது நம்ம இயாரட்டுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன் அப்படின்னா வெறும் ஒரு நாள்ல இந்த அளவுக்கு ஒருத்தரால எப்படி ஸ்ட்ராங்கா மாற முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட் இருக்கால, இப்ப அவன் அடுத்தடுத்து ஸ்டன் பண்ணிக்கிட்டே இருந்தால, சோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கிரிட் ஒழுங்கா யூஸ் பண்ணா அப்படின்னா நம்ம கிரிட்டால அடுத்தடுத்த ஆப்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டன்லேயே வச்சிருக்க முடியும். ஆக்சுவலா நம்ம கிரிட் அவங்கள அசைய விடாம ஒரே இடத்துல புடிச்சு வச்சு மொத்தமா அவங்கள காலி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம கிரிட் அந்த இயாரட்டை பார்த்து சொல்லுவா, ஆக்சுவலா நீ சாரி கேட்ட விதம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் இந்த அளவுக்கு அடி, நீ உன்னோட மாஸ்டர் கிட்டே ரொம்ப ரூடா பேசுற அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம இயாரட்டுக்கு ரொம்ப கோவம் வந்து, அப்படின்னா என்ன சொல்ல வர, இந்த ஹெல்லோட கிரேட்டஸ்டான ஸ்வாட்ஸ்மேன்னா நான் கேவலம் ஒரு மனுஷன் கிட்ட வெறும் அடிமையா போகணும் அப்படின்னு சொல்ல வரியான்னு கேட்கும்போது அப்போடே நம்ம கிரிட் சொல்லுவா, நான் ஒன்னும் கேவலம் ஒரு மனுஷன் கிடையாது, நான் உன்னோட மாஸ்டர், உன்னால என்ன எதிர்த்து தான் ஜெயிக்க முடியலையே, அப்புறம் என்ன என்ன மாஸ்டரா ஒத்துக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்பா. இதை கேட்ட உடனே நம்ம யாருட்டு, நீ ஒன்னும் ரொம்ப பெருமைப்பட்டுக்காத, நீ ஜெயிச்சதுக்கான முக்கியமான காரணம் உன்னோட ஐட்டம் தான் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் தான், ஆனா அந்த ஐட்டம் உருவாக்குனது நான் தானே, அப்ப நான் தான் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளு, நீ இன்னைக்கு போயிட்டு வா, திரும்பி நாளைக்கு வா, நாளைக்கு தெளிவா உட்காந்து யோசிச்சுட்டு வா, நாளைக்காவது உன்னோட ஆக்டிங்க ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம யாருட்டுக்கு என்ன பேசுறதுன்னு புரியாது. ஆக்சுவலா அவன் ஆரம்பத்துல இருந்து நடிக்கிறான் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம கிரிட்டுக்கு அவனோட புது வெப்பன்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது தெரிய வந்துருச்சு. இனிமேல் நம்ம கிரிட் பண்றதுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் தான் இருக்கு. ஆக்சுவலா நம்ம கிரிட் கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஒரு குறையாவே இருக்கு. சோ அந்த ஒரு குறைய பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ரீசெண்டா இந்த ஓவர் கேட் கில்டோட எலைட்டான ஒரு குரூப் இருக்கானுங்கல்ல, அவனுங்க ஒரு வேம்பயர் சிட்டிக்கு போய் அந்த வேம்பயர் சிட்டியை வெறும் 5 மணி நேரத்துல முடிச்சிருக்கானுங்களா. இப்போ நம்ம கிரிட் அவனுமே இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலா மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கிரிடோட லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குல்ல, இப்ப அந்த லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே நம்ம கிரிட் அவனுங்க 5 மணி நேரத்துல முடிச்சிருக்கானுங்க அப்படின்னா அந்த ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணி தனியாவே போய் 5 மணி நேரத்துக்கு கம்மியா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அடுத்து வேம்பயர் சிட்டி தான் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டுக்கு அந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதோட நம்ம கிரிட்டோட புது ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணா கம்பைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிரிட்டால ரொம்ப ரொம்ப வேகமா லெவல பார்க்க முடியும். சோ நம்ம கிரிட் ஒரு அல்ட்ரா ஃபாஸ்ட் லெவலிங் லெஜெண்டாவே மாற போறான். இப்ப அந்த அளவுக்கு ஒரு லெஜெண்ட் எந்த மாதிரி உருவாக போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.